அருந்தமிழ் கவிதையை தருக.
எல்லாம் வல்ல பேராற்றலையும் எங்கும் வெல்லும் அன்னை தமிழையும் வணங்கி தொடங்குகின்றேன். தமிழ்தாய்க்கு வணக்கம். பொங்கும் சீரோடு எங்கும் தழைத்திருக்கும் தனித்தமிழே, தோன்றும் சிறப்போடு என்றும் செழித்திருக்கும் செந்தமிழே, இனியவை கூறி நல்லவை புகட்டும் நற்றமிழே, இனிய இவ்வவையில் எழுந்தருளி இதமுடன் நன்று ஆற்றவிருக்கும் இளந்தமிழுக்கு பதமான நல்வணக்கம். தலைமைக்கு வணக்கம். அருஞ்சுவை தமிழின்பால் கொண்டிருக்கும் அளவற்ற அன்பால் மூண்டிருக்கும் பெருங்கவி திறத்தால் ஏற்றிருக்கிறார் இக்கவியரங்கின் தலைமை. எடுத்துரைக்கும் வகையில் எழிலை பொழிந்திடும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் தனித்துவ தன்மை கொண்ட கவித்துவ தலைமைக்கு கனிவான நல்வணக்கம். அவைக்கு வணக்கம். வளர்ந்திருக்கும் காலத்தை கணக்கிட்டால் அவளுக்கு ஆன வயதிற்கோ அளவில்லை. வளர்த்திருக்கும் கோலத்தை கணக்கில் கொண்டால் அவளின் ஞான வனப்பிற்கோ அழிவு இல்லை. வல்லமை வழங்கிடும் வனப்புமிகு வாக்கியங்கள், நல்லவை நவின்றிடும் நலமிக்க காப்பியங்கள், அல்லவை போக்கிடும் அருள் நிறை போதனைகள், அல்லலை நீக்கிடும் பொருள்மிகு யோசனைகள். தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் ஒன்றான தேவ கன்னியரும் காமதேனு பசுவும் வெள்ளை யானையும் வழிபட்ட காரணத்தால் பெண் ஆ கடம் என பெயர் பெற்ற அப்பராலும் சம்பந்தராலும் அழகு தமிழில் பாடல் பெற்ற தூங்கனை மாட திருக்கோயில் எழுந்தருளிய சிவக்கொழுந்து நாதருடைய திருத்தொண்டிலேயே பற்றாக பற்றி பணி செய்து வந்த கலிக்கம்ப நாயனார் அவதரித்த நல்லருள் நடமாடும் இம்மண்ணில், சொல்லின்பம் சுழலாடும் இம்மன்றத்தில் குழுமி இருக்கும் தமிழ் போற்றும் வள்ளுவரை வாசிக்கும் அன்புடை நெஞ்சங்கள் அனைத்திற்கும் பண்பான பணிவான நல்வணக்கம். திருக்குறளை போற்றுவோம். மண்ணுலகில் மாந்தர் எல்லாம் மாண்புதனை பெற்றிடவே, விண்ணுலகின் வேந்தர் என்றே விலங்கு நிலை உற்றிடவே, கண்ணுலகின் மாட்சியெல்லாம் கருத்துடனே கற்றிடவே, தன்னுலகின் நீட்சிகளின் தத்துவங்களை புரிந்திடவே, பன் உலகின் பாட்டையெல்லாம் பகுத்தறிந்து தெளிந்திடவே, நுண் உலகின் இயல்பு அறிந்து நுட்பமுடன் இயங்கிடவே, பெண்ணுலகின் பெருமையெல்லாம் பேணி காத்து சிறந்திடவே, என் உலகில் ஏற்றமளிக்கும் என்றென்றும் திருக்குறளே.
எக்காலத்திற்கும் ஏற்ற வகையில் முக்காலத்தையும் சாற்றிடும் முறையில் நிறைவாய் வாழ்வியலை உணர்த்தும் குறைந்த அடிகளை கொண்டே. தேசங்கள் பலவற்றாலும் நேசிக்கப்படும் நூல், வாசிக்கப்படும் நூல், சுவாசிக்கப்படும் நூல். கால தேச கட்டுமானங்களுக்கு அப்பால் வெட்ட வெளியில் ஞான வீதியில் கருத்து பெட்டகமாய் கணக்கின்றி சுரந்து கொண்டிருக்கும் முப்பால். எப்பாலுக்கும் ஏற்றதொரு இன்னமுத நற்பால், இப்பாலுக்கு ஈடு இல்லை நாவினிக்கும் சொற்பால். அப்பாலை அருந்துவோர் அகம் மகிழ்ந்திடுவர் ஆனந்த களிப்பால். அடுக்கப்பட்டிருக்கும் சொற்களை அளந்து பார்த்தால் அடிக்கணக்கிலோ ஒன்றே முக்கால். தொடுத்திருக்கும் கருத்துக்களை பிளந்து உணர்ந்தால் அறிவு நோக்கிலோ அது ஒன்றே ஞானப்பால். வகுத்திருக்கும் நெறிகளை வாசிக்க, தொகுத்திருக்கும் நூலினை பிரிக்க அறம், பொருள், இன்பம் என பால்களோ மூன்று, பகுத்து பார்க்க அமைந்திருக்கும் இயல்களோ பதிமூன்று, விரிந்திருக்கும் அதிகாரங்களோ நூற்று முப்பற்று மூன்று, செறிந்திருக்கும் குரட்பாக்களோ அதிகாரத்திற்கு பத்து என ஆயிரத்து முன்னூற்று முப்பது. திறத்துடன் உரைக்கப்பட்டிருக்கும் அறத்து பாலில் நல்லறத்தை போதிக்கும் இல்லறவியலில் எல்லோருக்குமான அதிகாரம் இல்வாழ்க்கை. எடுத்துரைக்கப்பட்டிருப்பதோ இல்லாளோடு கூடி வாழ்வல் வாழ்தல் இனிது, அது சிறப்பு. நல்லறமாம் இல்லறத்தில் நலமுடன் வாழ்பவர் யார்? வெல்லும் வழிகாட்டும் வள்ளுவ பெருந்தகையின் வரையறை என்ன? வாழ்வில் நெறிமுறை என்ன? அவர் சொல்லி காட்டியுள்ளதை நாமும் சொல்லி பார்ப்போம். மூவகை ஒழுக்க நெறி நின்று ஆவண செய்திடும் அருங்குணத்தான் உணவும் மருந்தும் உறைவிடமும் உள்ளிட்ட உதவிகளை சிறிதும் பிழையின்றி செவ்வனே செய்து வருபவனே பெரியோரால் பாராட்டு பெறுகின்ற இல் வாழ்பவன். இல்லறத்தில் இடம்பெற்று இயங்க முயல்வோருக்கும் துறவரத்தில் வலம் வந்து இயங்க தயங்காதவருக்கும் எவ்வகையிலும் துணையாய் இருப்பவனே நல்வகையில் நடமாடும் இல்வாழ்பவன். ஐவகை உயர்தினை இடத்தும் அறநெறி போற்றி உவகையுடன் கடமை ஆற்றுபவனே இல்வாழ்பவன். சேர்க்கும் பொருளை பழிக்கு அஞ்சி சேர்த்து சேர்த்த பொருளை பகுத்து உண்டு வாழ்வோனிடம் சேருமே சிந்தனையை செம்மையாக்கும் ஒழுக்கமுமே. பண்பும் பயனும் விளைந்திடும் வாழ்வு மலர அன்பும் அறனும் உடையவனே அகம் விளங்கும் இல்வாழ்பவன். நன்னிலையை எந்நாளும் தந்திடுமே அறநெறி.
அந்நெறி செய்வோர் செல்வோர் அடைவார் உயரம். முன்னிலையை ஒரு நாளும் தந்திடுமோ பிறநெறி. இந்நெறி தேர்வோர் பெறுவார் துயரம். திறம்பல பற்றவரை காட்டிலும் அறம் ஒன்றை போற்றுகின்றவர் அடைகின்றார் மேம்பாடு. ஆக்கமுடன் அறநெறியில் நடைபயில்வோன் ஊக்கமுடன் உடன் இருப்போரையும் வழி நடத்த மேலான தவமும் கூட மேதினியில் உண்டோ. அகம் மகிழ்ந்திடும் இல்வாழ்க்கையே அறம் என்போம். பிறர் பழித்தல் இல்லையெனில் பேரின்பம் வேறு உண்டோ. வாழும் காலத்தில் அறநெறியோடு வாழ்கின்றவன் ஆகின்றான் விண்ணில் நிலவுகின்ற இறைவனாகவே அவன் மண்ணில் உலவுகின்ற நாள்களிலேயே. நாம் வாழும் இல்லறம் நாளும் வளரட்டும் நல்லறமாக. வாழ்க தமிழ், வெல்க தமிழ். வாய்ப்புக்கு நன்றி.